இந்த புத்த பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை நிலா வந்து அதனுடைய அளவை விட சற்று பெருசாக இருக்கும், வெளிச்சமும் ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ அந்த புத்த பௌர்ணமியை ரசிப்பதற்கே ஒரு பல்லாயிரம் கோடி கண்கள் வேண்டும். ஸோ அப்படி வந்து ஒரு புத்த நெருப்பாக நேற்று வந்து நின்னார் Vijay. வழக்கத்தை விட அவர்கிட்ட கொஞ்சம் உக்கரம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. எல்லச்சாமின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கையில் ஒரு அருவாளோட தான் வந்து நிற்கல, மற்றபடி வந்து ஒரு நெருப்பு பிழம்பா அந்த மேடையில் வந்து நின்னார் அவர். பல்வேறு அழுத்தங்கள், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது சாதாரணமானதல்ல அப்படிங்கிறத அண்மை காலமாக Vijay உணர்ந்திருப்பார். அதுவும் செல்வாக்கு மிக்க ஒரு நடிகன் அரசியலுக்கு வரும்பொழுது மற்ற அரசியல் கட்சிகள்லாம் அவரை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ அண்மை காலமாக ரொம்ப அவர் தெரிஞ்சிருப்பார். ரொம்ப தரந்தாழ்ந்து, ரொம்ப கேவலமாக, ரொம்ப இழிவாக விஜயை மட்டுமல்ல Vijay ரசிகர்களையும் Vijay தொண்டர்களையும் ரொம்ப ரொம்ப இழிவாக பேசுகிற வழக்கம் இங்கே ரொம்ப ஜோவியலாக வந்துருச்சு. எல்லா கட்சி தலைவர்களும் ஏதோ பெர்னாட்ஷாவின் பேரன்கள் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர்கள் பேசுனா பரவாயில்ல, ரோட்டில் போகிற அல்லு சில்லு எல்லாமே தன்னை பெர்னாட்ஷாவாக நினச்சிக்கிட்டு, பேரறிஞர் அண்ணாவாக நினச்சிக்கிட்டு விஜயை தற்குறின்னு சொல்கிறதும் Vijay ரசிகர்களை தற்குறின்னு சொல்கிறதும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவங்கள்ட்ட உட்கார வச்சு what is your நேம்னு கேட்டாலே உளறி தள்ளுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கூட்டம்தான் விஜயை வந்து தற்குறி தற்குறி, Vijay ரசிகர்களை தற்குறின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லா கட்சிகளிலும் தற்குறிகள் இருக்கிறார்கள்ங்கிறத நான் தொடர்ந்து இங்கே பேசிகிட்டே இருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்ந்து விஜயை வந்து பயங்கரமாக காயப்படுத்தியிருக்கு, கொந்தளிச்சிட்டார் நேற்று மேடையில். ஆனால் நிறைய விஷயங்களை பேசியிருக்கார். ஆக்சுவலாக Vijay வருவார், மேலோட்டமாக பேசுவார், அந்த அரசியல் வேலைக்கே ஆகாதுன்னு நான் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு அரசியல் தலைவருங்கிறவர் எனக்கும் அவருக்கும் இப்படி ஒரு சவால் இருக்குது அப்படின்னு சும்மா அந்த சினிமா டைலாக்காக பேசிட்டு போகிறதுங்கிறது எப்பவுமே எடுபடாது. நிகழ்கால அரசியலை, நடப்பு அரசியலை பேசுகிறது தான் ஒரு சரியான தலைமைக்கு அழகு அப்படின்னு தொடர்ந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நேற்று பல விஷயங்களை Vijay பேசியிருக்கிறாரு. அதில் வந்து சமீபத்தில் நடந்த இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கேன்சல் ஆன விஷயத்தையும் அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. உள்ளபடியே ஒரு சரியான மூவ் தான் அது. ஏன்னா அன்னைக்கு அந்த தேர்வுக்கு வந்து ஏராளமான கனவுகளோடு வந்த பல பேர் ஏமாற்றத்தோடு திரும்பி போகிறதுங்கிறது ஒரு அரசுக்கு அழகு இல்லை. அரசு வந்து இது போன்ற விஷயங்களை ரொம்ப கவனமாக செய்யணும். ஏன்னா இப்போ வெளியூர்லேருந்து ஒரு ரயில்லையோ பஸ்ஸுலேயோ ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய வேலைகளை விட்டுட்டு வராரு, எவ்வளோ ஒரு மனச்சுமையோடு வராரு. சில பேருக்கு கையில் பணம் கூட இருந்திருக்காது, இங்கே வந்து எங்கே தங்குறதுன்னு தெரியாது, பல கஷ்டங்களை மீறி தான் இங்கே வராங்க. ஸோ இப்போ இதையெல்லாம் ரொம்ப ஜஸ்ட் லைக் that இன்னொரு நாள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்வது இருக்குல்ல, அது வந்து மாணவர் சமுதாயத்தின் பார்வையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமானது. அப்படி உள்ள விஷயத்தெல்லாம் நேற்று ரொம்ப உருப்படியாக பேசியிருக்காரு. அப்புறம் இந்த எஸ்ஓபியில் அவருக்கு தரப்படுகிற நெருக்கடிகளை வந்து மக்கள் முன்னாடி வச்சுருக்காரு. எம்ஜிஆர் வந்து நான் மக்கள் மன்றத்துக்கு போகிறேன், எனக்கு இவ்வளவு அநீதிகள் நடக்குது அப்படின்லாம் மக்கள்கிட்ட வந்து குமுறுவார். நேற்று இந்த எம்ஜிஆர் பாணியை அவர் கையில் எடுத்திருக்கிறாரு. நீதி கேட்டு வந்திருக்கேன், இந்த Vijay என்ன தப்பு பண்ணா அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. கட்டாயமாக அன்னைக்கு எம்ஜிஆர் அந்த கேள்வியை எழுப்பும்போது அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் பின்னால் வந்துச்சோ அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் இன்னைக்கு தன்னை நோக்கி வரும்னு அவர் நம்பி தான் இந்த கேள்வியை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாரு. ஸோ இதெல்லாம் நேற்றைய அரசியல் நிகழ்ச்சியை பொறுத்த அளவுக்கு விஜயனுடைய ஸ்பீச்சுங்கிறது வழக்கத்தை விட மாற சற்று வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கப்புறம் அங்கே அவர் பேசின பல விஷயங்களில் நமக்கு உடன்பாடு இல்லை. முதல்ல உடன்பாடு உள்ள விஷயத்துக்கு வருவோம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 5000 ரூபா மகளிர் உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து இந்த கோடைக்கால சிறப்பு தொகையாகவும் கொஞ்சம் சேர்த்து ஒரு 5000 கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அரசு சொல்கிற காரணம் என்னென்னா, இப்போ இந்த தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிச்சிடுச்சுன்னா அந்த தேர்தல் நடைமுறைக்குள்ளே இது வந்துடும், அதனால் யாருக்குமே உதவித்தொகை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு உத்தரவிட சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதையெல்லாம் உடைக்கிற அரசு தான் திராவிட மாடல் அரசு. அதனால் நாங்கள் மொத்தமாக முன்கூட்டியே போட்டுட்டோம் அப்படின்னு அவர் சொன்னார். ஒரு புறம் காரணம் சரியாக இருந்தால் கூட நோக்கம் தப்பாக இருக்குங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது மக்கள் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் இருக்குது. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் அதை ஒரு திருவிழாவாக இங்கே கொண்டாடுறாங்க மக்களும். அதுக்கு என்னென்னா, இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டால் தான் உண்டு, அதுக்கப்புறம் 5 வருஷம் இவங்க முகத்தை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த தேர்தல் நேரத்தில் எவ்வளவு வரவு வருதோ குடு குடு குடுன்னு வாங்கி போட்டுக்கிட்டு அவங்க ஓட்டு போடுறாங்க. இதை ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்கிட்ட அரசியல்வாதிகள் என்ன பண்ணாங்க, பணம் கொடுக்கும்போதே வெத்தலையை வச்சு அதில் சத்தியமும் வாங்கிடுறாங்க. இப்போ பல ஊர்களில் சத்தியத்தை மீறாத பல பெண்கள் வந்து எந்த கட்சி காசு கொடுக்குதோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுற ஒரு வழக்கத்தை வச்சுருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து Vijay வந்த பிறகு கொலாப்ஸ் ஆகி போச்சு. விஜயை வீட்டுக்கொருவர் விரும்புகிறார், விஜயை வீட்டுக்கொருவர் நேசிக்கிறார், Vijay ரசிகர் வீட்டுக்கொருவர் இருக்கிறார் அப்படிங்கிறது பட்டவர்த்தனமான உண்மை. இதை வந்து எந்த அரசியல் கட்சியுமே மறுக்க முடியாது. வேணா வெளியில் வந்து அவங்க அதெல்லாம் உண்மை இல்லையா, அதெல்லாம் வெத்து வெட்டு அப்படின்னு சொல்லலாமே தவிர, ஆனால் உண்மைங்கிறது வேறொன்றாக இருக்குது. அதைத்தான் நேற்று Vijay கையில் எடுக்கிறார். 1000, 2000, 3000, 4000, 5000 கொடுப்பாங்க, வாங்கிட்டு அவங்க செவில்லையே விசில ஊதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கோபமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல காதில் ஊதுங்கன்னாரு, அப்புறம் செவுளில் ஊதுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த செவுள்ங்கிற வார்த்தையை வந்து நாம் எந்த இடத்துல பயன்படுத்துவோங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். செவுள்லே அரைங்க அப்படிங்கிறதுனுடைய இன்னொரு வடிவம் தான் இந்த வார்த்தை. அது அப்படி ரொம்ப கொந்தளிச்சு போய் நிற்கிறாரு. அதற்கப்புறம் அந்த மீட்டிங் நடந்து முடிந்த பிறகு ஒரு சாவு. ஆக்சுவலாக இதை வந்து தவெக எப்படி தடுக்கும்னு புரியல. ஏன்னா ஏகப்பட்ட கண்டிஷன்ஸை போடுறாங்க. அந்த எஸ்ஓபி குறித்தெல்லாம் Vijay அந்த மேடையில் பேசுகிறாரு. எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடி எனக்கு மட்டுமே கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாரு. உண்மையும் அதுதான். இப்போ அதிமுக கூட்டத்தை பார்க்குறோம், அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நடுவில் எடப்பாடி இன்னும் பேசிகிட்டு இருக்காரு, அன்புமணி பேசிகிட்டு இருக்காரு, பிரதமர் வந்தாருன்னா பேசுகிறாங்க, முதல்வர் வந்தால் பேசுகிறாரு. அப்போ இது எல்லாமே நடக்கும் பொழுது Vijay என்ன பாவம் பண்ணார்? Vijay வந்தால் மட்டும் ஒரு 80 கேள்வியை கேட்குறாங்க. 5000த்தை கூட தொட்டுறக்கூடாது, 4998 பேர் தான் அங்கே வரணும். எக்ஸ்ட்ரா 2 பேர் வந்தால் கூட உனக்கு வழக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கும் பொழுது மக்கள் செல்வாக்கு எனக்கு இருக்குன்னு ஒரு மனுஷன் எங்கே போய் நிரூபிக்க முடியும்? பெரும் கூட்டத்தை காட்டுவது தானே இன்றைக்கி அவங்களுடைய நிரூபணமாக இருக்குது. கூட்டம் யாருக்கு அதிகமாக வருதோ அவங்க தேர்தலில் ஜெயிச்சிருவாங்கங்கிற ஒரு பிம்பத்தை மன ரீதியாக உருவாக்குறது எதுன்னா அந்த கூட்டம் தான். அப்போ இந்த கூட்டத்தை முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைச்சிட்டோம்னா நாம் தேர்தலில் Vijay காலி பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் பலருடைய நோக்கமாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக தான் இந்த எஸ்ஓபியை கொண்டு வந்து இவ்வளோ நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. இப்போ 5000த்தை தாண்டி அவரால் அங்கே கூட்டத்தை பார்க்க முடியல. ஆனால் 5000 பேர் வந்த கூட்டத்திலேயே ஒருவர் இறந்து போயிட்டார். அதை வந்து ஒரு மேற்கூரை அமைத்து இந்த கூட்டத்தை நடத்தியிருந்தால் ஒருவேளை அதை தவிர்த்திருக்கலாமோங்கிறது என்னுடைய கருத்து. இதை தவிர்க்கணும் கட்டாயமாக. ஒரு உயிரோ பல உயிரோ, உயிர் உயிர் தானே. அந்த குடும்பத்தில் போய் அந்த சாவுக்கு என்ன இழப்பு உங்களால் கொடுத்துட முடியும்? எத்தனை கோடி கொடுத்தாலும் அது ஈடாகவே ஆகாது இல்லை. அப்போ முடிஞ்ச அளவுக்கு நாம் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் கர்ப்பிணிகள் வராதிங்க, குழந்தைகள் வராதிங்க, வயதானவர்கள் வராதிங்க அப்படின்லாம் தொடர்ந்து இவங்க சொல்கிறாங்க. வாசல்லே நின்று கண்காணிக்கிறாங்க, வர்றவங்களை திருப்பி அனுப்புகிறாங்க. அவ்வளவும் செஞ்ச பிறகும் ஒரு உடல்நலம் இல்லாத ஒருத்தர் அங்கே வந்தாரா, அவருடைய நண்பர் சொல்கிறாரு அவர் ரொம்ப ஆரோக்கியமானவர் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் சிலர் சொல்கிறாங்க அவருக்கு ஏற்கனவே இதய நோய் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் எது உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் அந்த வெயில் தாங்காமல் அவர் இறந்துட்டார். இது ஒரு பெரிய கரும்புள்ளியாக மாறி இருக்குது. இப்போ இனிமேலாவது இப்போ 5000 பேருக்கு மேலே தேர்தல் வரைக்கும் உங்கள் கூட்டம் கூட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த எஸ்ஓபியை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க தவெகவினர். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க இந்த எஸ்ஓபியை மாற்றி மேலும் சில சலுகைகளை Vijayக்கு தரலாம் அல்லது தராமலும் போகலாம். அந்த வழக்கையை தள்ளுபடி கூட பண்ணலாம். அதெல்லாம் நமக்கு தெரியாது, முன்கூட்டியே நம்ம அறிய முடியாது. ஆனால் இதே நிலைமை தொடர்ந்ததுன்னா எல்லா ஊர்கள்லேயும் ஒரு 5000த்தை தாண்டாமல் தான் மீட்டிங் போடணும். ஒருவேளை இந்த 5000த்தை தாண்டாமல் மீட்டிங் போடுற சூழ்நிலை வந்ததுன்னா அங்கெல்லாம் மேற்கூரை அமைப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வரப்போகிற காலங்கள் எல்லாமே வெயில் காலங்கள். முக்கியமாக அந்த மே மாதம் தேர்தல் சமயத்தில் அப்படியே கொதிக்கும். அந்த நேரத்தில் நண்பகலில் தான் Vijay பெரும்பாலும் மீட்டிங் போகிறார். சாயங்காலத்தில் போட்டால் இருட்டாயிடுது, என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியாதேங்கிற பயம் அவருக்கு இருக்குது. இந்த இருட்டில் வந்து எங்கேருந்து எவன் அடிப்பான், யார் யாரால் பாதிக்கப்படுவாங்கன்னே தெரியாத சூழ்நிலையாக ஆகிப்போச்சு. அப்போ சாயங்காலம்னு கொண்டு போனீங்கன்னா அது இரவாகிறதுக்கு பிரச்சனையாயிரும். அப்போ மத்தியானம்னா இந்த மாதிரி பிரச்சனை வருது. இது என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கு தெரியல. பெரிய கூட்டம் வரும்பொழுது இந்த சிக்கல் அவருக்கு இருக்குது. ஸோ இப்போது அந்த கூட்டத்தில் அவர் முழங்குனது தொடர்பாலாம் நம்ம பேசணும். நிறைய விஷயங்களை கொஞ்சம் அரசியல் ரீதியாக அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதற்கு நம்முடைய பாராட்டுகள் தொடரட்டும். அதுக்கப்புறம் விஜயை வந்து எப்படியெல்லாம் வீழ்த்த முடியும்னு இங்கே பல பேர் காத்துட்ருக்காங்க. ஒரு புறம் மக்கள் கூட்டத்தை காமிச்சு வீழ்த்தவே முடியாதவரை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ மன ரீதியாக காயப்படுத்தணுங்கிற முடிவுக்கு எதிர்க்கட்சிகள் எல்லாமே வந்துருச்சு. விஜயும் அதை எதிர்பார்த்தது தான். என்னெல்லாம் சொல்லி என்னை இழிவுபடுத்துவீங்கன்னு எனக்கு தெரியும்னு முதல் மாநாட்டிலேயே அவர் சொல்லிட்டார். அப்போ இவங்க போடுற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் அங்கே எடுபடாதுங்கிறது வேறு. ஆனாலும் மக்கள் மத்தியில் அதை உருவாக்குறது இருக்குல்ல. இப்போ அண்ணா முதலமைச்சராக இருந்தப்போ சட்டமன்றத்தில் ஒரு நடிகையோடு அவரை இணைத்து கேள்வி கேட்டாங்க. அப்போ அண்ணா சொன்னார், படிதாண்டா பத்தினியும் கிடையாது, நான் முற்றும் துறந்த முனிவரும் கிடையாதுன்னு அவர் சொன்னார். அந்த நடிகை குறித்து அவர் அன்றைக்கி அப்படி பேசினார். ஆனால் இன்றைக்கி அப்படி பேசியிருந்தால் பிரளயமாயிருக்கும். அது மகளிர் ஆணையம்லாம் சும்மா இருக்காது. ஆனால் அன்னைக்கு வந்து அந்த நடிகையும் அதை கண்டுக்கல, அண்ணாவும் அந்த சரளமாக பேசுகிற அந்த ஸ்டைலில் பேசிட்டு போயிட்டார். ஆனால் இன்றைக்கி வந்து Vijay குறித்து இங்கு எழுப்பப்படுகிற பல கேள்விகள் வந்து அருவருப்பாக இருக்குது. அரசியலை அரசியலாக எதிர்கொள்ளணுமே தவிர நீ அவங்க வீட்டில் தொடர்பு இருக்குது, இவங்க வீட்டில் தொடர்பு இருக்குதுன்னு பேசுகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அருவருப்பானது. அது தமிழ்நாடு bjp தலைவரே பண்ணுறாருங்கிறது தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நேற்று வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட கேள்விகள் கேட்குறாங்க. அவர் அங்கே வந்த கூட்டத்தை பற்றி பேசலாம், Vijay பேசின அரசியல் குறித்து பேசலாம், அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல அவர் வந்து trisha வெளில வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இது என்ன பதில்னே புரியல. ஒரு தலைவர் அவருக்குன்னு ஒரு தராதரம் இருக்குது. அந்த தராதரத்தை மீறி பேசுறதுங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஸோ இப்படி தான் இனிமேல் அரசியல் போகுமாங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்குது. ஏன்னா நாள் நெருங்க நெருங்க விஜயை வந்து இது மாதிரி விஷயங்களை சொல்லி காயப்படுத்துவதை முதல் நோக்கமாக இவங்க கொண்டு வருவாங்க. இன்றைக்கி இவர் வாயை திறந்துருக்கிறாரு, நாளைக்கு வேற ஒரு கட்சி தலைவர் திறப்பார், அன்றைக்கி இன்னொருத்தர் திறப்பார். ஆனால் எல்லாரை நோக்கி எம்ஜிஆர் பண்ண பாட்டு தான் நமக்கு ஒன்று ஞாபகம் வருது. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார். நம்முடைய கேள்வியும் அதுவாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி அல்லு சில்லு விவகாரங்கள் எல்லாம் விட்டுட்டு அரசியல் பேசுகிறது தான் சரியாக இருக்கும்.